சீரியல்களுக்கு பேர் போன தொலைக்காட்சிகளில் ஒன்று ஜீ தமிழ். கார்த்திகை தீபம், கனா, நளதமயந்தி, சீதாராமன், அண்ணா என நிறைய ஹிட்டான தொடர்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. அப்படி வெற்றிகரமாக ஓடும் ஒரு தொடரிலிருந்து நாயகி வெளியேறிய செய்திதான் சமூக வலைதளங்களில் உலா வருகிறது. ஜீ தமிழில் திங்கள் முதல் சனி வரை தினமும் மதியம் இரண்டு மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கனா. பிரிந்து கிடக்கும் அப்பா மகள் எப்படி ஒன்று சேர்கிறார்கள், ஓட்டப்பந்தய போட்டியில் நாயகி எப்படி சாதிக்கிறார் என்பதுதான் சீரியலின் கதைக்களம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தொடரில் நாயகியாக தர்ஷனா அன்பரசி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். தற்போது தர்ஷனாவிற்கு திருமணம் கைகூடியதால் இந்த சீரியலிலிருந்து வெளியேற உள்ளாராம். அவருக்கு பதில் தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் நடித்து பிரபலமான டோனிஷா என்பவர் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது.